தென்னாடுடைய சிவனே போற்றி. dhinam oru sthalam பகுதியில் கந்தர் அலங்கார பாடல்களை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று மூன்றாம் பாடல் திருச்சிற்றம்பலம். தேரணியிட்டு புறமெரித்தான் மகன் செம்கையில் வேல் கூரணியிட்டு அணுவாகி கிரௌஞ்சம் குலைந்து அரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடகம் நெளிந்தது சூர்பேர் அணி கெட்டது தேவேந்திரலோகம் பிழைத்ததுவே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், தேரை அலங்கரித்து செலுத்தி ஆணவம், மாயை, கன்மம் என்னும் மூன்று கோட்டைகளை தம் திருப்பார்வையினாலே எரித்தருளிய சிவபெருமானுடைய திருக்குமாரர் திருமுருகப் பெருமானின் சிவந்த கையில் உள்ள கூர்மையான வேலாயுதத்தால் தைக்கப்பட்ட கிரௌஞ்சமலையானது அணு அணுவாக துகள்பட்டு அழிந்தது. ஆரம்பத்தில் நேராக அணிவகுத்து வந்து பின்னர் வட்ட வடிவில் வளைந்து கொண்ட அசுரர்களின் சேனை தளர்ந்து ஓடியது. சூரபத்மனுடைய பெரிய நடுஞ்சேனையும் அழிந்தது. தேவர்கள் வதியும் அமராவதியும் அசுரர்களிடமிருந்து ஓய்வு பெற்றனர் என்று அருணகிரிநாதர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.